அங்கே வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்களை நமது நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களும், இங்கே நமது மாவட்டத்தை சேர்ந்த மீன்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் கோரிக்கை, ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி உள்பட அவர்கள் கோரிக்கை மனுவை கொடுக்கின்றார்கள். கோரிக்கை மனுவை யார் கொடுக்க முடியும்? எங்களை போல எதிர்க்கட்சி சேர்ந்தவர்கள் என்றால் நாங்கள் இதை இங்கே பார்த்துவிட்டு இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு கொடுக்க இருக்கின்றோம். இன்றைக்கு ஆளுகின்ற பொறுப்பில் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வேற இருக்கின்றார்கள். அவர்கள் கோரிக்கை மனு கொடுப்பது என்பது வெறும் கண்துடைப்பாகத்தான் எங்களால் பார்க்க முடிகின்றது. இந்த தருவைக்குளம் சேர்ந்த மக்களும் அதைத்தான் அப்படித்தான் பார்க்கின்றார்கள். ஏனென்றால் 20 நாட்கள் என்பது கொஞ்சம் சாதாரணப்பட்ட நாட்கள் அல்ல. 2-3 நாட்களிலேயே அரசு விரைந்து இதுக்குள்ளே மத்திய அரசோட அனுமதியை பெற்று ஒரு குழுவை அமைத்து அந்த குழு இதற்குள்ளாக இலங்கைக்கு சென்றிருக்க வேண்டும். இலங்கைக்கு சென்று அங்கே பேச்சுவார்த்தை நடந்தால் அத்தனை பிரச்சனை தீர்க்கப்பட்டு இந்த மீனவ சமுதாயத்தை சேர்ந்த 22 குடும்பங்களும் இன்றைக்கு பாதிக்கப்படாது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை அவர்கள் கடலுக்கு சென்று வாழ்வாதாரமே அவர்களுக்கு மீன்பிடி தொழில்தான். அந்த தொழிலை பாதிக்கப்பட்டு 22 குடும்பங்கள் இன்றைக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த நிலையில ஒரு நிவாரணம் கூட அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எனவே இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சின்னப்பன், மோகன் போன்றவர்கள் வந்திருக்கின்றோம். இன்றைக்கு மோகனுடைய ஏற்பாட்டில் அந்த 22 குடும்பத்திற்கு வாழ்வாதாரத்திற்கு உண்டான பொருட்களை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். தொடர்ந்து அரசு வழங்க வேண்டும் என்பதை இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வலியுறுத்தி விரைவில் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். வருகின்ற 20ஆம் தேதிக்குள் அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய அறிவுறுத்தலின்படிதான் இன்றைக்கு மனு அளிக்க இருக்கின்றோம். அவருடைய அனுமதியை பெற்று மிகப்பெரிய போராட்டம் இங்கே நடத்தப்படும் என்பதை தெரிவித்து இல்ல, அதைத்தான் நான் மொத்தமா சொன்னேன். இந்த அரசு நிர்வாகமே முடங்கி இருக்கின்றது. இத்தனை நாட்கள் இவ்வளவு பெரிய சம்பவம், 22 மீனவர்கள் என்பது சாதாரணப்பட்ட எண்ணிக்கை அல்ல. ஒரு 22 மீனவ சமுதாயத்தை சேர்ந்த குடும்பங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு 20 நாட்கள் சென்ற பிறகு இந்த அரசு விழித்துக் கொள்ளாமல் தூங்கிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம் இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு காலம் நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் எவ்வளவு பெரிய இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நமக்கே ஒரு அச்சுறுத்தலாக சாதாரணமாக ஒரு இலங்கையிலிருந்து அடிக்கடி இந்த பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் இதற்கு நிரந்தர தீர்வை இதற்குள்ளாக கண்டிருக்க வேண்டும். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து என்றைக்காவது வெளிநடப்பு செய்தார்களா? இந்த பிரச்சனையை மையப்படுத்தி 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே கூட்டணியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். 40 பேர் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு என்றைக்காவது வெளிநடப்பு செய்தார்களா? இல்லை என்றால் மத்திய அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுத்து இதற்குள்ளாக இலங்கைக்கு ஒரு குழு சென்றிருக்கின்றதா? ஒன்றுமே இல்லை. வெறும் கோரிக்கை மனு கொடுப்பது என்பது சாதாரணப்பட்ட நிலையில உள்ளவர்கள் அந்த பணியை செய்கின்ற பணியைத்தான் இன்றைக்கு அரசும் செய்திருக்கின்றது. எனவே இனியாவது விழித்துக் கொண்டு இந்த அரசு விரைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.